இதில் இந்த இடம் வந்து முடி வந்து காணிக்கை கொடுக்குற இடம். முடி காணிக்கை கொடுத்து மொட்டை மண்டையோடு நாங்கள் கோவிலில் மலை ஏறினோம், ஏழு மலை ஏறினோம்னா நல்லம் அப்படின்றதுக்காக இதில் வந்து காணிக்கை கொடுப்பாங்க ஆண்கள். சில பெண்களுமே நேர்த்திக் கடன்களுக்காக இதில் வந்து முடியை காணிக்கை கொடுப்பாங்க.
வணக்கம், welcome back to Keerthi vlogலேருந்து நான் உங்கள் கீர்த்தி. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்து கதிர்காமம் மாணிக்க பிள்ளையாருக்கு வந்து இப்போ நாங்கள் வந்துட்டோம். பூசை நடக்குது. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்கா? ஓ சிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கோம். சார்
ஹாய்.
சார்
ஏய் ஏ இந்த முகம் வந்தா அது போட்டா அப்புறம் குட்டி
சார் ஒரு ஹாய் சொல்லு. கீர்த்தி விளாக் சேனலுக்கு ஹாய் சொல்லு சொல்லு சார். சரி, கிட்ட வந்துட்டோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கோவிலுக்கு போயிட்டு வந்து நான் வீடியோ எடுக்க மாட்டேன்னு சொன்னா கோவிலில் வந்து பக்தி பரவசமா இருப்பேன். ஸோ
பக்தி பலம்.
கோயில் காட்டுறேன் உங்களுக்கு பேக் சைடு. இதுதான் வந்து மாணிக்க பிள்ளையார். மாணிக்க பிள்ளையார் கோயில் வந்து நேற்று ஆக்கெல்லாம் செய்து கொண்டு இருக்கணும். மாணிக்க பிள்ளையாருக்கு பக்கத்துல இருக்கிற புத்த கோயில்.
உண்மையே எனக்கு ஐம்பது வயசாச்சு, நீ ஏன் போட்ட?
மாணிக்க பிள்ளையாருக்கு மேலே இருக்கிற புத்த கோயில் இருந்து பார்த்தா இப்படித்தான் ஒரு வியூ இருக்கும்.
மாணிக்க பிள்ளையார்ல இருந்து ஏழுமலைக்கு ஏற போகிற இடம், அந்த ஏழுமலை ஏறுற இடம் இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த வியூ வந்து இப்படி தான் இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்த வியூ.
கையிலே கோழி கொடியும் வேலும்.
சேர்ந்த தனுஷன் மலை உச்சியில் இருப்பதால் அவருடைய அண்ணன் பிரசாந்த் மலை அடிவாரத்தில் இருக்கின்றார்.
மலை ஏறி போய் கொண்டிருக்கோம் கதிர்காமம் உயரத்துக்கு.
எங்களுடைய காரியாலயத்துக்கு வந்து அண்ணாவை சந்திக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தக்ஷித் அடோகரா அடோகரா தக்ஷித் அடோகரா.
திட்டமுடனே உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி.
அரோகரா அரோகரா
எங்களோட வீட்டு ராஜகுமாரன் வந்து சொல்கிறது சொல்லு கேட்கல, அழலண்டு அழுதார். அவர் வந்து நடக்கணுமா அந்த ஸ்டெப்ஸில்னு சொல்லி. ஸோ அவருமே நடந்து நிறைய தூரம் அவர் நடந்து தான் மலை ஏறினார்.
அரோகரா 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 அரோகரா.
ஃபைனலி ஏழுமலை ஏறி கதிர்காம கந்தண்ட வாசல்லேருந்து உள்ளே வந்துட்டோம். இதான் கோவில்கிட்ட வந்து உள் பக்கம் முன் பக்கம். இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறினாலும் அந்த கடைசி அந்த கடவுளை பார்க்குற அந்த நேரம், அதோட அந்த மணிச்சத்தம், அந்த மேளதாளங்கள் எல்லாம் கேட்டோன்னுமே அந்த களை எல்லாமே பறந்துடும். அவ்வளோத்துக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அந்த மலை ஏறி அந்த உச்சத்தில் நாங்கள் நிற்கிறப்போ அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
என்னதான் நாங்கள் மலை ஏறி போனாலும் எங்கள் கோவில் தாண்டி மேலே இருக்கிற இந்த வேலவனுக்கு வந்து நாங்கள் அவல் வந்து எங்களோட கையால் குழைச்சி வச்சோம்னா அது வந்து நல்லம்னு சொல்லி நாங்கள் வீட்டில் இருந்தே அவல் தேங்காய் சீனி எல்லாம் கொண்டு போயிட்டு அங்கே வச்சு குழைச்சி அவருக்கு வந்து எங்களோட கையாலேயே நாங்கள் அவருக்கு வைக்கிறது வச்சா நல்லம். அதனால் இது கட்டாயம் செய்தீங்கன்னா நல்லம்.
தெரியும் பின்னுக்காரங்க.
சாப்பிட வேற
நாங்கள் நேற்று எல்லாம் செஞ்சு முடிச்சு இறங்குறோம். வரும்போது பச்சை தண்ணி கூட குடிக்காம கோயில் மலை ஏறினான். ஆசை, அதனால வலிக்கிறோம் போறதுக்கு. சன்செட் எல்லாம் நல்லா இருக்கு. சொல்லி நடந்து வந்தது.
அரோகரா.
தக்ஷித் தக்ஷித் யூடியூப்ல வேற போறீங்களா?
வர்றான்டா வர்றான்டா, நடக்கிறான் நடக்கிறான்.
இப்ப அடுத்த தி- திருவிழாக்கு தான் நான் இறங்கி வருவோம் போல இருக்கு.
கஷ்டப்படுறாங்க அது புள்ள. அம்மாச்சி சு எல்லாம் கடவுளை கூப்பிடலாம்.
உயர மிஞ்சால பாடி வாங்க சின்ன இல்லை நீ இறங்கோ.
இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க கீர்த்தி vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் டாடா, பபாய்.